வணக்கம், ungal Mohan electrician. ஒரு bathroom காடி எடுக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ மிஷின் யூஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். இதில் கட்டிங் மிஷின் மட்டும் காட்டியிருக்க மாட்டேன். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு ஒரு bathroom பிளம்பிங் வீடியோங்க. bathroom வந்துட்டு கன்சீல்டு பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். சிபிவிசி பைப் தான் யூஸ் பண்ணுறோம், 3/4 இன்ச் பைப்பு. நாங்கள் வந்துட்டு கீழேயே வச்சு எல்லாம் செட் பண்ணிக்குவோங்க. வால் மிக்சருக்கு வந்து கரெக்டாக நாங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து எது எது எங்கெங்கே வருமோ அதை எல்லாம் கீழேயே வச்சு செட் பண்ணிடுவோம். செகண்ட் வந்துட்டு காடி எடுத்து அப்படியே வச்சோம்னா போதுமானது. சிலர் வந்துட்டு, சிலரில் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து காடி எடுத்துகிட்டு பைப் போடுவாங்க. நாங்கள் வந்துட்டு பைப் போட்டு காடி எடுப்போம். அது எங்களுக்கு நாங்கள் எப்படி அந்த டைமில் இருக்கோமோ அது மாதிரி நாங்கள் வேலை செய்வோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அண்டு வழக்கம் போல் எப்பவும் சொல்கிறது தான், பாத்ரூமுக்குன்னு ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் எதுவும் கிடையாது. நம்ம வந்து யூஸ் பண்ணுறது மட்டும்தான், நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. நாங்கள் வந்துட்டு 4 இன்ச்சு பிளேடு யூஸ் பண்ணி வெட்டுறோங்க. Because இது ஒன்றும் வந்து பிளாஸ்டரிங் ஒர்க் பண்ணல, அதனால் பைப் ஆழமாக போயிடும் அப்படிங்கிறங்காட்டிக்கு 4 இன்ச்சு கட்டிங் வீல் வச்சு தான் கட் பண்ணுறோம். அண்டு இது மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். இதோட ஃபிட்டிங் சேர்த்துற வீடியோலாம் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் தரேன். அண்ட் thanks for support. உங்கள்கிட்ட இருந்து நல்லா சப்போர்ட் கிடைக்கிது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் then 3/4 inch பைப்பாக இருக்கட்டும், 1 இன்ச்சு பைப்பாக இருக்கட்டும், எது யூஸ் பண்ணுறப்பவுமே வந்துட்டு பேஸ்ட்டு நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் முடிஞ்சால் செக் பண்ணி பார்த்துருங்க லைனு. ஏன்னா நீங்கள் செக் பண்ணாமல் இது பண்ணுறப்போ ஏதாவது வாட்டர் லீக்கேஜ் ஆச்சுன்னா நாளைக்கு டைல்ஸ் எல்லாமே எடுக்கிற மாதிரி ஆயிரும். அண்ட் இது மாதிரி வாட்டர் லீக்கேஜ் ஏதாவது உங்கள் வீட்டில் வந்திருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். And thank you.